மீனராசியை பொறுத்த வரைக்கும் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க வாழும் போதே சொர்க்கம்னா எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு அடுத்த இரண்டரை வருஷத்துல குரு பகவானும் சரி ராகு மற்றும் கேது பகவானும் சரி அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வாரி வழங்க போறாங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல மீனராசிக்கு ஏழரையின் முதல் ரெண்டரை வருஷம் வெற்றிகரமா முடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் இருந்த சனி பகவான் இப்போ உங்களுடைய உடலுக்கு அதாவது உங்களுடைய ராசிக்கே ஜென்ம சனி பகவான் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கட்டாயம் நல்ல வேலை கிடைக்குங்க சம்பளம் அதிகரிக்கும் உங்களுடைய கடின உழைப்புக்கு இது வரைக்கும் எப்படியோ இனிமே வீண் போகாது அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேர் அதுக்குள்ளேயே என்ன குருஜி தாங்க முடியாதுங்க ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு

ராசிக்காரங்க கடந்த பத்து வருஷத்துல பணம் கொடுத்து ஏமாந்து இருக்கீங்க நம்ம கிட்டே சொல்லி இருக்கீங்க அதனால நட்பும் உறவும் நிறைய முறிஞ்சிருக்கு நிறைய விஷயங்களை கடந்த காலகட்டத்துல ஏற்பட்ட பாதிப்புகள்ல இருந்து கத்துக்கிட்டு இனிமே அந்த தப்பெல்லாம் திரும்பவும் செய்யாதீங்க இப்போ பணம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அத திரும்ப எதிர்பார்க்காதீங்க வரது கஷ்டங்க சாரி சாரி வேறவே வராது ஜாமீன் கையெழுத்து யாருக்குமே போடாதீங்க இந்த தண்ணி தம்மு தீய சகவாசம் இதெல்லாம் வேண்டவே வேண்டாம் உங்களுடைய பொருட்கள் தங்க

வழியில பணம் சம்பாதிக்காம இருக்கிற வரைக்கும் இல்லீகலா சம்பாதிச்ச பணத்தை தொட்டீங்க நீங்க கெட்டிங்க அப்படின்னு சொல்லலாம் சுகமா இருக்கணும்னு நினைக்காதீங்க என்னதான் நீங்க ஓனரா இருந்தா கூட அர்தாசிரம சனி பகவான் இருக்கும் பொழுது நீங்க ஒர்க்கரா இருக்கிறது ரொம்ப நல்லது ஒரு நாளைக்கு சனி பகவான் எட்டாம் எண்ணுக்கு பொருந்தும் எட்டு மணி நேரம் கட்டாயமா உழைச்சா அதற்கு சம்பளமாக சன்மானமாக பிரதிபலனாக எக்கச்சக்கமான லாபத்தை சனி பகவான் கொடுத்து உங்களை சிங்கம் போல வாழ வைப்பாருங்க ஏன்னா சனி பகவான் கொடுக்க நினைப்பதை யாராலையும் தடுக்க முடியாது ஏன் <coughs> அந்த கடவுளை நினைச்சாலும் தடுக்க முடியாதுங்க அதுதான் விதி அதே நேரம் போல சுகமா லக்ஸரியா இருக்கணும் நினைக்காதீங்க எதுக்குமே கோவப்படாதீங்க நிறைய விஷயத்துக்கு விட்டு கொடுத்து போங்க அது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் விவசாயிகள் உணவு சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்றவங்க இந்த ஹோட்டல் சூப்பர் மார்க்கெட் மல்லிகை கடை டீ கடை ரியல் எஸ்டேட் சித்தால் கொத்தனார் மேஸ்திரி பில்டிங் ப்ரமோட்டர்ஸ் கலைத்துறையில கடினமாக உழைக்கிறவங்க போலீஸ் மிலிடரி கடைநிலை ஊழியர் ஊழியர்கள் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க வண்டி வாகன ஓட்டுநர்கள் இந்த மாதிரி தொழில் செய்யும் அனைவருக்கும் ரொம்ப நல்லா சூப்பரா தூரம் அட்டகாசமா இருக்குங்க வெளியூருக்கு போயிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்ய நினைச்சவங்க படிக்க நினைச்சவங்க என்று அனைவருக்கும் இந்த இரண்டரை வருடங்கள் பட்டே கிளப்பும் காலகட்டங்க இந்த ரெண்டரை வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு எட்நூறு நாட்கள் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு படிப்பிலும் வேலையிலும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னாக்க தயங்காம வெளிநாட்டுக்கு போயிடுங்க அது உங்களுக்கு சிறப்பு இந்த காலகட்டத்தில் இடம் மனை நிலம் வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு அதுக்காக ஒரு சிலர் கடன் வாங்குவீங்க கடனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க இந்த காலகட்டத்தில் ஈஸியாக கடைசி கடன் வாங்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்து உசாரா கேர்ஃபுல்லா இருங்க முக்கியமா கடந்த ரெண்டரை வருஷமா என்கிட்ட பார்த்தவங்கல்ல அறுபது சதவிகிதம் மீன கடந்த ஒரு மாசமா மீதி நாற்பது சதவிகிதம் மற்ற ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம் கடந்த ஒரு மாதமா நிறைய பேர் போன் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்கிற சனி பயிற்சி மீனத்துக்கு ரொம்ப கஷ்டம்னு நிறைய பேர் வீடியோ போட்டு இருக்கிறாங்க பாவ கிரகங்க ராகு பகவானோ சனி பகவானோ மீன ராசிலேயே இருக்கிறது ஏகப்பட்ட கஷ்டமாமே அப்படின்னு கேக்குறாங்க இப்போ நான் கூட கஷ்டமா தாங்க இருக்கும் அப்படின்னு எச்சரிச்சாலும் சரி இல்ல டேஞ்சர் தாங்க அப்படின்னு வீடியோல போடுறேன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பேர் என்ன பாக்க வருவீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க போன் பண்ணுவீங்க நானும் நல்லா சம்பாதிக்கலாம் ஆனா சிச்சுவேஷன் அப்படி கிடையாதுங்க வெறும் நாற்பது நாளுக்கு மட்டும்தான் சனி பகவான ராகு பகவான் ஒன்னா சேர்ந்து இருப்பாங்க அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சியில ராகு பகவான் உங்களுடைய ராசில இருந்து விலகி வந்துருவாரு அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாள் நெருக்கத்துல நான் உங்களுக்கு சொல்லி தரேன் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நாங்க அப்லோட் பண்ண வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் ரொம்ப பயமா இருந்தா என்கிட்ட பேசுங்க நான் சொல்றேன் கவலையப்படாதீங்க ஒண்ணும் இல்லங்க பிரம்மாண்டத்தின் அதிபதியான ராகு பகவான் உங்களை பெருசு பெருசா நினைக்க வைப்பார் வாங்க வைப்பார் செய்ய வைப்பார் அதாவது இந்த கம்பெனியை விட அந்த கம்பெனியில முப்பது நாற்பது சதவீத ஹை சம்பள உயர்வு அதிகமாக கிடைக்குது அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவு பண்ணாலே வெளிநாட்டுக்கு போகலாம் போட்ட காசு ரெண்டு மூணு மாசத்துலயே எடுத்துடலாம் கொஞ்சம் வருஷத்துல பக்கவா செட்டில் ஆகிடலாம் இல்லனா அங்க சம்பாதித்த பணத்தை இங்க கொண்டு வந்து பெருசா செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிராவல் ஏஜென்சிக்கு ஒரு அஞ்சு ஆறு லட்சம் நீங்க செலவு பண்றதா இருக்கட்டும் இல்லனா நண்பர்களோட பேச கேட்டு பிசினஸ் லோன் எடுத்து பெரிய அளவுல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் இல்லனா அதான் நம்மளுக்கு இப்போ இவ்வளவு சம்பளம் வருது இந்த லக்ஸரியான இண்டிபெண்ட் விழா வாங்கலாம் இல்ல பிளாட்

ஊதிய உயர்வு ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு பிடிச்ச ப்ராஜெக்டுக்கு ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்க போகுது முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் புதுசா வேலைக்கு தேடுறத கொஞ்சம் குறைச்சுக்குங்க இருக்கிற இடத்துல என்னதான் பிரச்சனை இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க அதே நேரம் வெளியில ட்ரை பண்ணிட்டே இருங்க வேலைக்கு வேலை கிடைச்சது நல்ல இடத்துல நல்ல வேலை கிடைச்சது நல்ல ஜாப் செக்யூர்டான கம்பெனி அப்படின்னாக்கா தாராளமா புதிய வாய்ப்பை ஆஃபரை எடுத்துக்கலாம் முக்கியமா இந்த காலகட்டத்தில் பணம் குழப்பமாயே இருக்கும் காலையில ஒண்ணு நினைப்பீங்க

நாட்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க ஏன்னா இதுதான் அவருடைய நட்சத்திரம் அன்று நீங்க கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க எதையுமே லிமிட்டுக்கு மேல எடுத்துக்காதீங்க அதுவே உங்களை உங்களுடைய சுறுசுறுப்ப கம்மி பண்ணிடும் முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமைகள்ல ஆசிரியர் கோயிலுக்கு போங்க நவகிரகங்களை சுத்திட்டு வந்து முடிஞ்சா சனி பகவானுக்கு நல்லெண்ணில எல்ல போட்டு விளக்கேத்தி வாங்க முடிஞ்சா செய்யுங்க இது உங்களுக்கு வரும் கெட்ட விஷயங்களை தடுக்கும் நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்கள் மனசுல இருக்கிற எல்லா குழப்பமும் கிளியர் ஆகி தெளிவாயிடுவீங்க அதற்கு கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு தேவை நீங்க வேற ஏதாவது சாமி கும்பிட்றீங்க அப்படின்னாக்கா சனிக்கிழமைகள்ல வழிபட்டுவாங்க உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும் பொதுவா நம்ம வாழ்க்கையே நைன்டி பை டென் பார்முலா அப்படின்னு சொல்ற மாதிரி வாழ்க்கையில நடக்கிற பத்து பர்சன்ட் விஷயத்தை நம்ம பக்கவா ஹேண்டில் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா மீதி இருக்கிற நைன்டி உங்களுடைய கையில இருக்கும் உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி மாதிரி மாசத்துக்கு மூன்று நாட்கள் வரும் இந்த நட்சத்திர நாட்களில் குழப்பமாகி அதை பெரிய அளவுக்கு கொண்டு போய் மாசம் முழுக்கவும் கஷ்டப்படுற மாதிரி பண்ணிடாதீங்க முக்கியமா இந்த காலகட்டத்தில் நீங்க ஒரு முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா பார்த்து யோசிச்சு செய்யுங்க ஏதாவது ஒரு மாற்றம் செய்ய போறீங்க வேலையை விட்டு வேற இடத்துக்கு வேலைக்கு போறீங்க ஸ்கூல் விட்டு வேற ஸ்கூலுக்கு ஜாயின் பண்றீங்க அப்படின்னும் போது கொஞ்சம் கவனமா இருங்க பழைய விஷயத்த கண்டினியூ பண்ற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்ல பாக்கெட்ல இருந்து பத்து ரூபாய் எடுத்து நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னா கூட யோசிச்சு செலவு

அத நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வாங்க கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை நீங்க புடிச்சு இழுத்துக்கிட்டே இருக்க முடியும் முக்கியமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மது மாது மாமிச உணவை அதிகமா எடுத்துக்கிறது இத மூணுத்தையுமே நீங்க கண்ட்ரோல் பண்ணீங்க அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை ஜம்முன்னு சூப்பரா தூளா இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய உடல் நலன்ல கவனமா இருக்கிறது மிக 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 அவசியம் எக்ஸசைஸ் பண்ணுங்க ஜாகிங் பண்ணுங்க வாக்கிங் பண்ணுங்க ஸ்பீடா ஒரு ஹாஃப் அன் அவர் டெய்லி நடங்க இல்ல ஜிம்முக்கு போங்க உங்க உடம்புல இருந்து வேர்வைய வெளியில கொட்டுங்க அது நீங்க சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு உங்களுடைய உடல் நலனா பாத்துக்கிறதுக்கும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் டைரக்டா மெடிக்கல் ஷாப்ல போயிட்டு மருந்து மாத்திரைகளை வாங்கி சாப்பிடறத இந்த காலகட்டத்தில் அவாய்ட் பண்ணிக்கோங்க டாக்டர் போய் பாருங்க மற்றபடி எந்த பிரச்சனைகளும் இல்ல ராகு பகவானும் சரி குரு பகவானும் சரி உங்களுக்கு தேவையான குழந்தை பாக்கியத்தை கட்டாயம் கொடுத்துருவாருங்க ஸ்ட்ராங்கா நம்புங்க நம்பிக்கை வைங்க தேவைப்பட்டவங்க டாக்டர் போய் பாருங்க ரொம்ப வருஷமா குழந்தை இல்ல அப்படின்றவங்க கட்டாயமாக இந்த காலகட்டத்தில் குரு உடைய சப்போர்ட்டாலேயே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இதை விட்டீங்க அப்படின்னாக்கா குரு பகவனுடைய நெக்ஸ்ட் பயிற்சியில அட்டகாசமா அற்புதமா இருக்க போது அதனால எல்லாமே உங்களுக்கு கிடைக்கதாங்க போது சனி பகவான் போற இடம் அஞ்சாதே அப்படின்னு சொல்ற ஒரு இடம் இந்த இடத்துக்கு சனி பகவான் எப்போ போனாலுமே சரி திருமணம் குழந்தை பிறக்கிறது அதை விட்டுருங்க அது செகண்ட் பார்ட் முதல் பார்ட் வேலை கட்டாயம் கிடைச்சிருங்க இந்த காலகட்ட

இல்ல வேற ஏதாவது ஒரு வேலையையோ இல்ல நம்மளுடைய நாலேஜ் வளத்துக்கிற மாதிரி கரண்ட் சிச்சுவேஷனுக்கு என்ன படிக்கணுமோ அதை படிச்சுக்கிட்டீங்க அப்படினாலே வாழ்க்கை சூப்பரா இருக்கும் ஏனா அந்த மாதிரி படிச்சி இன்னைக்கு புதுசா அவங்களுடைய கேரியரையே சேஞ்ச் பண்ணவங்க நிறைய பேர் நம்மகிட்ட பேசி இருக்காங்க மத்தபடி இந்த கால கட்டத்துல கட் வேலை கிடைக்கும் வேலையில இருக்குறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க அபரிவிதமான முன்னேற்றம் இருக்கும் இது நாள் வரைக்கும் நீங்க பார்க்காத ஒரு வாழ்க்கையை இந்த கால பார்ப்பீங்க அடுத்த 2.5 வருஷம் உங்களுக்கு அமோகமா இருக்கும் வேலை நல்லா இருக்கும் தொழில் நல்லா இருக்கும் தொழில் சேர இடத்துல புதிய புதிய யுக்திகளை வச்சு ஏகப்பட்ட வாடிக்கையாளர்களை புடிச்சு எழுப்பீங்க தரமான பொருட்களை விற்பீங்க தரமான செய்கைய செய்வீங்க உங்களுடைய தொழில்ல சுறுசுறுப்பா துடி இருப்பீங்க அதன் மூலமே உங்களுக்கு லாபம் பல மடங்கு வந்து சேருங்க முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன்ல கொண்டு போங்க உங்களுடைய தொழில அதுதான் இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் திரும்பவும் சொல்றேன் வேப்பம் குச்சி தேங்காய் நார் ஆட்டு புழுக்கை பூண்டு பவுடர் கோகோ பிட்டு இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள்ல பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமயே கோடிக்கணக்க நம்ம ஊர்ல நம்ம தமிழ்நாட்டிலே

வந்து திரும்ப நான் வேலை செய்யறேன் சொல்லுவாரு அதுக்கு அந்த ஓனர் என்ன சொல்றாருன்னா உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு தெம்பா தான் இருக்கு உன்னுடைய கோடாரி கொஞ்சம் ஷார்ப் இல்ல மங்கி போச்சு மொக்கையாயிடுச்சு அத போயிட்டு சாணம் புடிச்சிட்டு வந்து வெட்டி பாரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு உடனே அந்த மரம் வெட்டுறவரு போவாரு கோடாரிய சாணம் புடிப்பாரு அந்த மரத்தை வெட்டுவாரு டப்பு டப்புன்னு வெட்டி தள்ளுவார் திரும்பவும் முப்பது மரத்தை வெட்டுவார் இதுதாங்க நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிறதும் பொதுவாகவே நம்மளுடைய நாலேஜ அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும் ஷார்ப்பா வச்சுக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் வருதுங்க முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனில மேனேஜர் அப்படின்னா

ஸ்ட்ராங்கா தெரிஞ்சுங்க நிறைய விஷயத்தை கத்துக்குங்க வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் வேலை தொழில் வருமானத்தை பார்த்தாச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய வண்டியே சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி ஓட்டிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க இந்த காலகட்டத்துல புதுசா நீங்க வண்டியை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த சனி பயிற்சியில இருந்து சனி பகவான் பஸ்ட் பார்ட் வருமானம் தொழில் வேலை இவற்றை சரி செஞ்சு அதன் மூலமா வரும் லாபத்தால மனசு ஒரு குதூகலம் படுறதால திருமணத்துக்கு ரெடி ஆயிடுவீங்க உங்களுடைய புண்ணியம் இந்த ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு திருமணம் ஆகி உடனே குழந்தை பிறகு வாய்ப்புகள் இருக்கு ஏற்கனவே திருமணம் ஆனவர்களும் இப்போ இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறகு வாய்ப்புகள் இருக்கு ராகு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் ஆகி இருக்காரு சுக்கர பகவான் உங்களுக்கு அதிரடி சரவெடியான அமர்கலமான துணையா இருக்காரு குரு பகவானுடைய அடுத்த பயிற்சியில உங்களுக்கு ஏகப்பட்ட பலன்கள் அள்ளி தருவாருங்க போன பன்னிரண்டு வருஷத்துல நடக்காத எல்லாத்தையுமே குரு பகவான் ஒன்பதாவது இடத்துக்கு போகும்போது கொடுப்பாரு அந்த காலகட்டத்துல எப்படி போர்க்காலமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை போர்க்காலமா மாற போகுது அப்படின்றத நீங்களே உங்க கண் முன்னாடியே பாப்பீங்க அடுத்தது இந்த காதல் குடும்பம் இதுதான் உறவில் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையுங்க இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட சண்டை தொட்டதுக்கெல்லாம் சண்டை பேசினதுக்கெல்லாம் சண்டை எதுக்குமே அட்ஜஸ்ட் பண்ணி போல நம்மளும் அட்ஜஸ்ட் பண்ணல ஆப்போசிட்ல இருக்கவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணல இதனாலேயே ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு இருக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கா இல்லாமே இருந்திருக்கலாம் ஆனா இப்போ அந்த பக்கவன அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்துணர்வு அதிகரிக்குங்க உங்களுடைய இந்த டிரான்ஸ்பரண்டான ஒளிவு மறைவற்ற பேச்சு உங்களுடைய உறவுல இடைவெளியை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம் பணம் பொருளாதாரம் நிதி நிலை இந்த மாதிரி விஷயங்கள்ல அட்டகாசமான அற்புதமான முன்னேற்றமா இருக்குங்க பண நெருக்கடிகள்ல இருந்து நீங்க விடுபடலாம் பணப்புழக்கம் அதிகரிக்கும் பணம் பல இடங்கள்ல இருந்து உங்களுக்கு வந்து சேரும் அதை நீங்க கொடுத்து வச்ச பணம் திரும்பி வரலாம் கடனா கொடுத்தது கடந்த காலகட்டத்தில் நீங்க ஏமாந்தது நீங்க

விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க ஷியூரா தெரியுது இதனுடைய கிராஃப் இப்படி போகுது இதனுடைய ட்ரெண்ட் இப்படி இருக்கு இந்த விஷயத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படினாக்க கட்டாயமா வெற்றி பெறலாம் அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா செய்யலாம் பொதுவாவே நீங்க உங்க மனசை கேட்டு உங்களுடைய மூளையை கேட்டு தான் நீங்க செய்வீங்க இந்த கால கட்டத்துல பிரகாசமான நல்ல பல ஐடியாக்கள் உங்களுக்கு வரும் அத நீங்க ஃபாலோ பண்ணுங்க தெரிஞ்ச விஷயத்துல முதலீடு செய்யுங்க ஏனா இந்த கால கட்டத்துல லாபத்தை ஈர்க்கக்கூடிய கூடிய பல்வேறு முதலீட்டு திட்டங்களை நீங்க தேடறதா இருக்கட்டும் புதுசா ஐடியாவை இம்ப்ளிமென்ட் பண்றதா இருக்கட்டும் இந்த நேரம் அதற்கு நேரம் சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் நீங்க என்ன செலவு என்ன வரவு வருது எழுதி வைக்க வேண்டிய காலகட்டம் அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு உதவிகரமா இருக்கும் இலக்குகள் ஒரு வீடு வாங்குறதா இருக்கலாம் ஒரு இடம் வாங்குறதா இருக்கலாம் தங்க நகைகள் வாங்குறதா இருக்கலாம் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவு செய்யறதா இருக்கலாம் அந்த விஷயங்களுக்கு இந்த பணம் உங்களுக்கு பயன்படுங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த முன்னேற்றம் இருக்குங்க இதுவரைக்கும் உடல் சோர்வா இருந்து இருக்கலாம் கை கால் மூட்டு வலியா இருந்திருக்கலாம் கண் எரிச்சலா இருக்கலாம் உங்களுடைய பேஸ்ல ஒரு தேஜஸ் இல்லாம இருந்திருக்கலாம் ஆனா இப்போ எல்லாமே மாறுங்க நீங்களே ரொம்ப அழகா பீல் பண்ணுவீங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறத நீங்களே பாப்பீங்க உற்சாகமா வேலை செய்வீங்க உங்களை சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்த்து கொள்வதற்கு மெடிடேஷன் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போங்க உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேளுங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்னாலே நீங்க கேட்கிற எல்லாமே கிடைக்கும் இதுதாங்க லா ஆஃப் அட்ராக்ஷன் இல்லாத சிந்தனைகள் மன அழுத்தமான சூழ்நிலைகளை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றீங்க ஒரு விஷயம் பிரச்சனை வர போதுன்னு தெரிஞ்சுச்சா நான் கழுந்துக்கிறேன் பா பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோன்னு தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்